உலகத்தில் வாழற எல்லா ஜீவராசிகளுக்குமே முக்கிய ஆதாரமாக தேவைப்படுறது தண்ணி தான். அந்த தண்ணியை பற்றி நம் முன்னோர்கள் நன்கு அறிஞ்சு வச்சதால தான் நீரின்றி அமையாது உலகுன்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி வாக்கியமாக சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த உலகுக்கு செஞ்சும் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான நீர்த்தேக்கத்தால் தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த நீர்த்தேக்கம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுங்குவார்சத்திரத்திலிருந்து வாலாஜாபாத் போகிற சாலையில் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற thenneri என்ற அழகான கிராமத்தில் தாங்க இருக்குது. இன்னைக்கு நாம நம்மளோட காணொலியில் ஏரியை பற்றி தான் பார்க்க போகிறோம்னா இல்லைங்க, ஒரு பழமையான கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கோயிலோட வரலாற்று தொடர்புடைய இந்த ஏரியை நம்ம விட்டுட்டோம்னா இந்த கோயிலை கட்டினவங்க நம்மளை மன்னிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏரியை சார்ந்து தான் அந்த கோயிலையும் வந்து கட்டியிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். tamilan சுற்றுலா பதிவுக்காக சரவணன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திட்டு அதில் இருக்கிற ஆல் அண்ட் ஆப்ஷனையும் அழுத்திங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த ஊரோட என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், மிக பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம் இருக்குது. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு மரத்தை பார்த்து தாங்க நம்ம கோயிலுக்குள்ளேயே போவோம். ஏன்னா நான் போகிற இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆலமரம் முதலே என்னுடைய கண்ணுக்கு காட்சி கொடுக்குது. எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா கோயிலோட வாசலில் பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். ஆனால் இங்கே கோயிலோட ஊருக்கு நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே போனோம்னாலே இந்த மரத்தை தாண்டி தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. மிக பிரம்மாண்டமான இந்த ஆலமரம் சுற்றியும் விழுதுகள் விழுந்திருக்கு. அந்த விழுதுகளே வேற மாறி இந்த மரத்தையே தாங்கி பிடிச்சிருக்குங்க. இது பக்கத்திலேயே ஒரு அழகான தெப்பக்குளமும் இருக்குது. இந்த மரம் மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய ஜீவராசிகளுக்கும் இருப்பிடமாக இருக்குங்க. இந்த மரத்தை சுற்றியுமே நிறைய பறவைகளோட ஒலி கேட்டுகிட்டே இருக்குது. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த மரம் இருக்கிறதால அந்த பறவைகளோட சத்தம்லாம் வந்து சரியாக கேட்காமலே நமக்கு போயிடுது. அதனால தான் இந்த காணொலியில் அந்த சத்தம் நமக்கு கேட்காதுங்க. இப்போ நாம கோயிலோட என்ட்ரன்ஸில் தான் நின்றுருக்கோம். இங்கேருந்து இந்த கோயிலை பார்க்கும்போது நாம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. அதாவது சிவனும் விஷ்ணுவும் ஒரே கருவறையில்னு சொல்லிட்டு வயலூர்ன்ற கிராமத்தில் எடுத்துக்கப்பட்ட வீடியோ. அதே போன்ற அமைப்பில் தான் நம்ம இங்கேருந்து பார்க்கும்போதும் நமக்கு தெரியுது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்திய தொல்லியல் துறையால் கட்டுப்பாட்டில் இயங்குதுங்க. அதனால் இவங்க வந்து இந்த இடத்த ரொம்பவுமே சுத்தமாக பராமரிச்சுட்டு வராங்க. கோயில் அழியாமல் பாதுகாக்கிற முயற்சியாகவும் இது கருதப்படுது. சுற்றியும் பாருங்கள், இவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது. அது நடுவில் ஒரு சிவப்பு கம்பளம் விரித்து நம்ம போகிற மாதிரியான ஒரு பாதை ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அப்படி நம்ம உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா உள்ள பலிபீடம், பக்கத்திலே நந்தியம்பெருமான், அவங்கள வணங்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போக வேண்டியதுதாங்க. இந்த கோயிலில் இன்னமும் வழிபாடு சிறப்பாக நடந்துட்டு இருக்குன்றதுக்கு அத்தாட்சியாக பாருங்கள், நந்தி மேலே பூக்கள்லாம் இருக்குது, பூட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இன்னமும் இந்த கோயிலில் 2 கால பூஜைகள் நடைபெற்றுட்டு வருது. சிறிய கிராமமாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு கோயில் தான். நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரம்மாண்டமான கோயில் நம்ம கண்ணுக்கு தெரியுது.
இறைவன் கிழக்கு பார்த்த மாதிரி இருந்தாலும் இதனுடைய வாசல் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருக்கும். நாம் தெற்கு பக்கமாக உள்ளே போய் திருப்பியும் திரும்பின உடனே தான் கிழக்கு பார்த்த சிவனை வழிபட முடியும். இந்த கோயில் ஒரு தூங்கானை மாட கோயிலோட அமைப்பில் கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா pallava, chola, vijayanagaraperarasu, பாண்டியர்களோட ஆட்சி காலத்தெல்லாம் நிறைய திருப்பணிகள் செஞ்சதற்கான கல்வெட்டுகளும் இங்கே இருக்குது. இப்போ கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் இரண்டு தூண்கள் இருக்குது. நம்ம வீட்டிலலாம் ஒரு நல்ல விசேஷம் நடக்குதுன்னா ரெண்டு பக்கமுமே வாழை மரம் கட்டி வைப்போம். அதை போன்ற அமைப்பில் இந்த இரண்டு தூண்களுமே இருக்குங்க. அப்படியே நம்ம கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான தூண்கள் நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து சோழர்கள் காலத்தில் இந்த தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கு சான்றாக விளங்குது. கோயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான கோயில்ன்றதுக்கு ஒரு சான்றா ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புல படுறதை நம்மளால் உணர முடியுங்க. இந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் ஏற்படுற கோயில் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கிற சித்துக்காடுன்ற கோயிலுக்கு போயிருப்போம். அங்கேயும் இதை போன்ற ஒரு வைப்ரேஷன் தான் உள்ளே போனவுடனே நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தக்கோலத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலையும் இந்த மாதிரி வைப்ரேஷன் ஏற்படுதுங்க. உள்ள கருவறையில் வட்ட வடிவ பீடத்தில் லிங்கமூர்த்தியாக நமக்கு காட்சி கொடுக்குறாரு. ரொம்பவுமே அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. வெளியில் லைட் அழகாக அந்த சின்ன வாசலில் கலர் கலராக லைட்டும் போட்டிருக்காங்க. பின்னாடி ஒரு திரைசீலையும் போட்டிருக்காங்க. சிவபெருமானை இங்கிருந்து பார்க்கும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கார். அப்படியே சிவபெருமானுக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ankayarkanni Parvati தேவி நமக்கு தெற்கு நோக்கி அவர் காட்சி கொடுக்குறாங்க. அவருக்கு பக்கத்திலேயே பைரவரும் இருக்காருங்க. ரொம்பவுமே அழகாக இருக்கிற இந்த கோயிலுக்குள்ளே நாம் நின்னோன்னா நம்மளுடைய மனசில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் போய் பாசிட்டிவ் எனர்ஜி தானாக கிடைக்கும். இந்த சாளரம் அங்கே இருக்கிற நந்தி பகவான் நேராக சிவபெருமானை பார்க்குற மாதிரியான அமைப்பில் வச்சுருக்காங்க. அப்படியே நாம் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம்னா இந்த கோயில்களை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகளாக தான் காணப்படுது. இங்கே இருக்கிற கல்வெட்டுகள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசுலாம் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணி பண்ணியிருக்காங்க. அதை பற்றின முழுமையான என்னென்ன கொடுத்தாங்கன்றதை ஒவ்வொரு அந்த கல்வெட்டுலேயுமே பொதிக்கப்பட்டிருக்குங்க. அப்படியே நம்ம வெளிப்புறம் சுற்றி வந்தோம்னா இது வரைக்கும் எந்த கோயிலையும் பார்க்காத ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நாம் பார்க்க போகிறோம். அதாவது வெளியில் நம்ம சுற்றி வந்தோம்னா கோஷ்டத்தில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா விநாயகர், தட்சிணாமூர்த்தின்னு இருப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு மர்மமான வாசல் ஒன்று இருக்குங்க. இந்த வாசல் யாருக்கான வாசலாக இருக்கும்? பொதுவாக நம்ம ஒரு விஐபி தரிசனத்துக்கு தனியாக விடுவாங்க நம்ம கோயிலில் இப்போலாம் பார்க்குறோம். ஆனால் அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை. ராஜாக்கள் வந்து போகிறதுக்கு மட்டும் ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த வழி பார்த்தீங்கன்னா யார் உள்ளே போய் சாமி கும்பிட்டுருப்பாங்கன்றதுக்கு நம்மளால் யூகிக்க முடியாத ஒரு மர்மமான வாசல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விநாயகருக்கு பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு சிறிய வாசல் இருக்குது. என்னப்பா ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குது, இதை வந்து ஒரு வாசல்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இப்போ நாம் அதை க்ளோஸ்அப்பில் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா எப்போவுமே வாசலுக்கு வெளியில தான் வந்து துவாரபாலகர்கள் இருப்பாங்க. பொதுவாக நம்ம கோயிலுக்கு போகிறோன்னா கருவறைக்கு முன்னாடி இருக்கிற வாசலில் இரண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த சிறிய நுழைவாயிலில் சின்ன துவாரபாலகர்கள் இங்கே காட்சி கொடுக்குறாங்க. இப்போ இதை க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இந்த வாசல் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்காம முடியுமே தவிர என்னன்றது நமக்கு சரியாக தெரியல. இந்த சிறிய மர்ம வாசலில் இரண்டு பக்கமும் பாருங்கள் துவாரபாலகர்கள் காட்சி கொடுக்குறாங்க. அதுவும் எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி கூட இல்லைங்க, 4 இல்லை 5 அங்குலத்தில் தான் இந்த துவாரபாலகர்கள் இருப்பாங்க. பாருங்க எவ்வளவு சிறிய ஒரு துவாரபாலகர்கள்னு. இந்த வாசல் வழியாக யார் போயிருப்பாங்க? சித்தர்கள் உருமாறி போவாங்கன்னு சொல்லிட்டு நாம் நிறைய படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட சித்தர்கள் காற்றா மாறி உள்ளே போயிட்டு சிவபெருமானை வழிபட்டிருப்பாங்க அப்படின்றது என்னுடைய யூகமாக இருக்குது. அப்படியே இந்த வாசலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. அந்த சிற்பத்தில் கண்டராதித்த சோழரும் அவருடைய மனைவியான செம்பியன் மாதேவி, அது பக்கத்திலேயே உத்தம மதுராந்தக சோழன், இவங்க வந்து சிவபெருமானை பார்த்து வணங்குற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பும் இருக்குங்க. இந்த வாசல் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கோயிலோட உட்பிரகாரம் சுற்றி வரும்போது அழகான விநாயகர், அது பக்கத்திலேயே திருமாலும் அவருக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோயில் கோபுரம் பார்த்தீங்கன்னா கஜபிஷ்ட வடிவில் கட்டப்பட்டிருக்குங்க. பிரம்மா, துர்க்கை, அதுக்கப்புறம் வந்து சண்டிகேஸ்வரர், இவங்க எல்லாரையும் நம்ம வணங்கலாம். வணங்கிட்டு இந்த கஜபிஷ்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா யானையோட பின்புறம் இருக்கும் இல்லைங்களா, அதை போன்ற அமைப்பில் தான் கோயிலோட கருவறை விமானம் அமைக்கப்பட்டிருக்கு. சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவியனோட இங்கே நமக்கு காட்சி கொடுக்குறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சுப்பிரமணிய சுவாமிக்கு வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு சிதிலமடைஞ்ச நந்தியோட தலையை நம்மளால பார்க்க முடியுங்க. ரொம்ப அழகாக இருக்கிற நந்தி சிதிலமடைஞ்சும் எவ்வளவு அழகாக நமக்கு காட்சி கொடுக்குது பாருங்க. நம்ம நிறைய கோயில்களில் கஜபிஷ்ட வடிவில் கோயில்கள் வந்து பார்த்துருப்போம். நான் போன வீடியோல நிறைய கோயில்கள் பற்றி சொல்லியிருப்பேன். ஆனால் கருவறையோட விமானம் அது போன்ற அமைப்பில் இருக்கிற கோயில்கள் இது வரைக்கும் நான் ஒரு 2 கோயில் பார்த்துருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கிற கொடிமல்லம் என்ற ஊரில் இதை போன்ற கஜபிஷ்ட விமானத்தை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா thenneri யில் இருக்கிற abhathsagayeshwarar கோயிலில் தாங்க பார்க்குறேன்.
இதை போன்ற அமைப்பு வேறு ஏதாவது கோயிலில் கருவறை விமானம் கஜபிருஷ்ட வடிவில் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சுதான் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோயிலை பற்றின இன்னொரு வரலாறும் செவி வழியாக சொல்லப்படுது. அது என்னன்றதையும் நாம் பார்க்கலாம். இப்போ கோயிலோட முழுமையாக நம்ம சுற்றி வந்துட்டோம். வெளியிலிருந்து பார்க்கும்போதே இதனுடைய பிரம்மாண்டம் அழகு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆனால் உள்ளிருந்து பார்த்தோன்னா கருவறையோட விமானத்தை நம்மளால் பார்க்க முடியாது. கோயிலுக்கு வெளியில் போயிட்டு வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும்போது தான் இது முழுமையான அழகையை நம்மளால் பார்க்க முடியுங்க. கோயிலுக்கு வெளியிலே பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுக்குன்னு தனி சன்னதியும் இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு படி கர்நாடகாவில் அரசாண்டுகிட்டு இருந்த ஒரு அரசர் அங்கே தீராத நோய் ஏற்படுது. அந்த நோயை தடுக்கிறதுக்கு அவருக்கு வழி தெரியாமல் இந்த கோயிலுக்கு வர்றாருங்க. இங்கே வந்து சிவபெருமானை வணங்கிட்டு அவருக்கு விபூதி அபிஷேகமும் பண்ணுறாங்க. அந்த விபூதியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நாட்டில் அந்த விபூதியை ஃபுல்லாக தெளித்து விடுறாங்க. தெளித்து விட்டதுக்கப்புறமா அந்த நோய்கள் எல்லாமே எல்லாருக்கும் சரியாயிடுது. திருப்பி அந்த நோய் வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வரலாற்று சிறப்புமிக்க கோயிலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.